நம்பர் ஒன் மாடாக இருந்துச்சு மச்சக்காளை.
மச்சக்காளை வந்து எங்கள் வீட்டுக்கு இன்னொரு பிள்ளை மாதிரி தான்.
வீட்டில் ஒரு ஆள் தான். என்னை விட எங்கள் அப்பா என்னை பயங்கரமாக திட்டுவாங்க. மச்சக்காளை எங்கள் அப்பா திட்டவே மாட்டாங்க, அவ்வளோ இது.
நாட்டரசங்கோட்டைக்கு நிறைய பேர் வந்து வாங்கி கொடுத்துருக்கு. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச அவங்க மய மாதிரி மச்சக்காளை.
இது வரைக்கும் தோத்துட்டு வந்ததே இல்லை, ஜெயிச்சுட்டு தான் வந்திருக்கு. நிறைய பரிசு வாங்கியிருக்கு எங்களுக்கு. நிறைய பீரோ, சோபா, அது பாத்திரம், விளக்கு எல்லாம் எல்லாமே நிறைய வாங்கி கொடுத்துருக்கு. எங்கள் பொண்ணுக்கு தேவையான ஜாமான் பூரா வாங்கி கொடுத்துருக்கு. நல்லா ஜெயிச்சிருக்கு, எல்லா ஊர்லேயும் ஜெயிச்சிருக்கு. எங்கள் பொண்ணுக்கு கொடுத்த சீர் எல்லாமே ம காளை வாங்கினதே.
பொண்ணுக்கு வந்து சீரு சேர்க்கணும்னா மச்சக்காளை மாதிரி ஒரு மாடை வளர்த்தோம்னாவே போதும்.
அங்கே இங்கே இருக்கும்போது அங்கே நடந்து போய்கிட்டு இருந்தால் ஏக்கமாக பார்க்கும். இன்னொரு மாடும் வாங்கினாங்க எங்கள் வீட்டுக்காரு. அது வந்தோடனே இது சாப்பிட மாட்டேன்ருச்சு. ரொம்ப க கீழே முட்டி மண்ணை பூரா தோண்டி எடுத்துறது. அந்த மாட்டுக்கு ரொம்ப காயமாக போச்சு. அந்த கோவத்தில் அவங்க அவங்க அப்பாவையே வந்து கு குத்துறதுக்கு விரட்டிருச்சு, அந்த மாடை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு. போண்டா இருக்குல்ல, இனிப்பு போண்டான்னா அதுக்கு ரொம்ப பிடிக்கும். கடலை மிட்டாயி அதெல்லாம் கொடுத்தா நல்லா பழகிரும். சாப் பெரும்பாலும் கே லேடிஸை ஒன்றும் செய்யாது.
அப்புறம் வந்து ஒரு மாடு நம்ம வந்து வாங்கியிருந்தோம். அந்த மாடை வந்து அப்பா பார்த்துட்டே இருக்காங்கன்னு சொல்லி அப்பா மேலே ரொம்ப கோவம் வந்துருச்சு இதுக்கு. அதுக்கு முன்னாடி அப்பா வந்து அவங்கள பார்த்துட்டே இருந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க. தொழுகுல வந்து அவுத்து விடும் போது அப்பா வந்து அந்த கயரை அவுத்து விட்டுட்டு மச்சான் காலை போ அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் போவாங்க. அது வரைக்கும் சும்மா நிற்பா. மற்ற மாடெல்லாம் வந்து இப்படி விளாண்டுட்டே இருக்கும். இது வந்து அப்பா சொல்கிறத நல்லா கேட்கும்.
நாங்களாம் எல்லோரும் ஒரு வடம் நடத்துனாங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் அடுத்த வடத்துக்கே அவுப்பாங்க. ஆனால் எங்கள் அப்பா வாரம் வாரம் அவுப்பாங்க. எங்கள் சித்தப்பா பேரில் தான் மாடை வைப்போம். கேஆர்எல் முருகானந்தம் nattarasankottai machakaalai அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்.
நாட்டரசங்கோட்டைன்னு சொன்னாலே மச்சக்காளை வந்து வெளியூர்களில் வடமாடுலேயும் சரி எல்லாத்துலேயும் சரி நாட்டரசங்கோட்டைக்கு ஒரு அடையாளமாக தான் இது வரைக்கும் மச்சக்காளை இருந்திருக்கு.
வடமாடுன்னு மட்டும் இல்லை, எல்லா இதுலையுமே இவங்க வந்து விளையாடுவாங்க. எது எல்லா மாடும் வந்து பின்னாடி உள்ள கால் மட்டும் தானே தூக்கும். இவங்க வந்து லெஃப்ட் சைடு வந்து ரெண்டு காலையும் கீழே வச்சுட்டு ரைட் சைடு தான் நல்லா இவங்க பயங்கர ஆக்டிவாக இருப்பாங்க. ரைட் சைடு காலை வந்து தூக்கி விட்டு அப்படியே எல்லாமே அடிச்சு விட்ரும். யாருமே கிட்ட போகவே முடியாது. யாரு பின்னாடி வந்து தொட்டாலும் டக்குன்னு பா அவங்கள அடிச்சு அவங்க பறந்து விழுந்துருவாங்க அந்த சைடு. ஆனா ரொம்ப குத்தாது. அப்ப வீட்டை சுத்தி இருக்க எல்லாருமே வந்து மச்சக்காளையை பார்க்க வருவாங்க. இந்த இந்த செவர் இருக்கு பாருங்க, அந்த செவர்ல வந்து இந்த குட்டி பசங்க எல்லாம் ஏறி நின்று பார்ப்பாங்க. கிட்ட வர்றதுக்கு பயந்துகிட்டு ஏறி நின்று ஏன் மச்சக்காளை வந்துருச்சு மச்சக்காளை வந்துருச்சுன்னு பார்த்துட்டு இருப்பாங்க.
எங்கள் ஊர் நாட்டரசங்கோட்டை. எங்கள் மச்சக்காளை எங்கிட்ட மூணு வருஷமாக இருக்குது. நல்லா நன்றியாக இருக்கும். நான் முதல்ல நான் நம்பர் ஒன் மா காளையாக இருந்துச்சு.
machakaalai பத்தி சொல்லுங்க, எப்படி விளையாடுவாரு, எதனால அவர் ஃபேமஸ்?
நல்லா நல்லா விளையாடும். நல்லா நம்பர் ஒன் மாடாக இருந்துச்சு machakaalai. நல்லா விளையாடும். இது வரைக்கும் தோத்துட்டு வந்ததே இல்லை, ஜெயிச்சுட்டு தான் வந்திருக்கு.
ம். ஆ.
நிறைய பரிசு வாங்கியிருக்கு எங்களுக்கு. நிறைய பீரோ, சோபா, அது பாத்திரம், விளக்கு எல்லாம் எல்லாமே நிறைய வாங்கி கொடுத்துருக்கு. எங்கள் பொண்ணுக்கு தேவையான ஜாமான் பூரா வாங்கி கொடுத்துருக்கு. நல்லா ஜெயிச்சிருக்கு, எல்லா ஊர்லேயும் ஜெயிச்சிருக்கு. எங்கள் பொண்ணுக்கு கொடுத்த சீர் எல்லாமே ம காளை வாங்கினதே.
ஆ.
நான் அவ்வளோ ஜெயிச்சிருக்கு, நிறைய ஜெயிச்சிருக்கு.
அவர் உங்ககிட்ட எவ்வளவு பாசமா இருப்பாருன்னு அவரை பத்தி சொல்லுங்கம்மா.
நல்லா நல்லா பாசமாக இருக்கும். எவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்தாலும் வந்த அன்னைக்கு எதுவுமே செய்யாது. பக்கத்தில் போய் கா இருக்கலாம், எதுவும் செய்யாது. நல்லா நன்றியாக இருக்கும்.
அவரை அவர் உங்க கூட இருந்து இவ்வளவு நாள் இருந்தப்ப ஏதாச்சும் ஒரு சுவாரஸ்யமான அனுபவம் நடந்திருக்கா? அவர் இப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணாரு எங்க கிட்ட, இந்த மாதிரி மிஸ் பண்ணுவாரு அவர் பாக்காட்டினாலும்.
ஆமாம், ஒரு நாளைக்கு பார்க்கலைனாலும் ரொம்ப மிஸ் பண்ணும். மறுநாள் ஏக்கமாக அங்கே இங்கே இருக்கும்போது அங்கே நடந்து போய்கிட்டு இருந்தால் ஏக்கமாக பார்க்கும்.
ஆ.
பக்கத்தில் வந்து கொஞ்ச நேரம் தடவி கொடுத்தா நல்லா நன்றியாக இருக்கும்.
ஆ.
இன்னும் இதுக்கு இன்னொரு மாடும் வாங்கினாங்க எங்கள் வீட்டுக்காரு. அது வந்தோடனே இது சாப்பிட மாட்டேன்ருச்சு.
ஏன்?
அது அதுக்கு சாப்பாடு வைக்கிறத பார்த்துட்டு இது ரொம்ப கோவமாக கோவப்பட்டுச்சு.
ஆ. அப்படிலாம் நடக்குமாமா?
ஆமாம், இப்போ அதை கொடுத்துட்டோம். அதனாலேயே நாங்கள் அந்த மாடை கொடுத்துட்டோம்.
ஆ.
இப்போ பாசமாக நல்லா இருக்கு.
என்னெல்லாம் பண்ணுவாரு அவர் வந்தோடனே, என்ன பண்ணாரு அப்படி?
ரொம்ப க கீழே முட்டி மண்ணை பூரா தோண்டி எடுத்துறது,
ஆ.
மண் மண்ணை தோண்டி எடுக்கிறது. க இது இந்த இங்கே க இற ஓடுறதுக்கு இது கட்டி விட்டுருந்தோம் வைக்க போகிறதுக்கு.
ஆ.
அதெல்லாம் இடிச்சிருச்சு. இடித்து அதை போய் குத்தி ஓட்டையாக்கிருச்சு வயிற்றுல. ஓட்டை அந்த மா அந்த மாட்டுக்கு ரொம்ப காயமாக போச்சு.
அச்சச்சோ. ம்.
அந்த கோவத்தில் அவங்க அவங்க அப்பாவையே வந்து கு குத்துறதுக்கு விரட்டிருச்சு, அந்த மாடை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு.
காளைக்கும் பொறாம குணம் இருக்குமாமா?
இதுக்கு நம்ம நம்ம ஓனர் வந்து அடுத்த மாடை பார்க்குறாங்களேன்னு அதுக்கு ஃபீலிங் ஆயிடுச்சு.
ஆ.
இல்லாட்டி மச்சான் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டா உடனே திரும்பி பார்க்கும்.
ஆ.
இப்போ அந்த மாடு வந்ததுலேருந்து அவங்களையே முறைச்சி பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நல்லா இருக்கு. அதை கொடுத்ததுலேருந்து இப்போ நல்லா இருக்கு.
ஆ. ஆ. வேற என்ன மாதிரியான பாசம் பண்ணுவாரு? என்ன நீங்க அவருக்கு குடுப்பீங்க செல்லமா?
செல்லமாக கொடுக்கறது கடையில் போண்டா இருக்குல்ல, இனிப்பு போண்டான்னா அதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா. ஆ.
கடலை மிட்டாயி அதெல்லாம் கொடுத்தா நல்லா பழகிரும்.
ம். ஆ.
சாப் பெரும்பாலும் கே லேடிஸை ஒன்றும் செய்யாது, நல்லா பழகும்.
ஆ. சாப்பாடு வாங்கிட்டு வந்தவே கடிச்சிருமா?
ஆமாம், அதான் வாழைப்பழம், பலகாரம் நல்லா விரும்பி சாப்பிடும்.
ம்.
இது கடலை மிட்டாயும் நல்லா சாப்பிடும்.
ம்.
உங்க வீட்ல எல்லாருக்குமே மச்சக்காளைனா எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
எங்கள் சொந்தம் எல்லாருமே மச்சக்காளைன்னா ரொம்ப பிடிக்கும். எங்கே இருந்தாலும் எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. எங்கள் வீட்டுக்காரோட இருக்க ஃப்ரெண்டு எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க மச்சக்காளை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. மச்சக்காளைன்னு ஏம்மா பேர் வச்சீங்க?
அது உடம்புல வந்து மச்ச மாதிரி இருக்குல்ல, அதனால மச்சக்காளைன்னு பேர் வச்சோம்.
ஆ. ஆ. ஆனா விளையாட்டுல ரொம்ப கோவமா இருப்பாரோ?
ஆமாம்.
விளையாட்டெல்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கோம். எதுவுமே மிஸ் பண்ணதில்லை. எல்லாம் எங்கே எங்கே நடந்தாலும் பார்த்துருக்கோம்.
ஆ. வடத்துக்கெல்லாம் எப்படிம்மா அடிக்கடி போவாரா?
அது குறிப்பிட்ட நாள் தானே கொண்டு போகணும்.
ஆ.
பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அப்படி தானே கொண்டு போகணும்.
ஓ.
அது வழி தான் கொண்டு போகிறது.
ஆ, ரொம்ப நன்றி.
அதுக்கு ரெஸ்ட்டு வேணும்ல. அதனால வந்து குறிப்பிட்ட நாள் எப்போ கொண்டு போகணுமோ அப்போ தான் கொண்டு போகிறது.
நாட்டரசங்கோட்டைக்கு நிறைய பேர் வந்து வாங்கி கொடுத்துருக்கு. எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச அவங்க மய மாதிரி ஆஹ் மச்சக்காளை. ஆஹ் அங்கிட்ட மாங்காட்டுப்பட்டியில தோட்டம் இருந்துச்சு. அங்கே அங்கதான் ஃபர்ஸ்ட் அவங்க ஃபுல்லா இருந்தாங்க. இப்பதான் வீட்டுல இருக்காங்க. ஆஹ் ஏதாவது ஒரு இதுல வ- நம்ம தொழுகு இருக்கும், கண்டுப்பட்டியில தொழுகுல அவுத்து விடுவாங்க. ரொம்ப நாள் வந்து வெளியில சுத்திட்டு தான் வரும் கரெக்டா வீட்டுக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து சேட்டை வந்து நம்ம தொழுகுல அவுத்து விட்டு ரொம்ப நாள் கழிச்சு தானே வீட்டுக்கு வருவாங்கன்னு சொன்னேன். அப்போ வந்து எவ்வளோ யார் யாரு நெல் இதெல்லாம் போட்டிருக்காங்களோ ஃபுல்லா சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க. அதை வந்து கண்டுபிடிக்கவே முடியாது.
அதே மாதிரி இவருக்கும் பொசசிவ் இருக்குமா?
ஆனா
பொசசிவா இருப்பாரா?
ஆமா, இதுக்கப்புறம் வந்து ஒரு மாடு நம்ம வந்து வாங்கியிருந்தோம். அந்த மாடை வந்து அப்பா பார்த்துட்டே இருக்காங்கன்னு சொல்லி அப்பா மேல ரொம்ப கோவம் வந்துருச்சு இதுக்கு. அதுக்கு முன்னாடி அப்பா வந்து அவங்கள பார்த்துட்டே இருந்து ரொம்ப பாசமா இருப்பாங்க. தொழுகுல வந்து அவுத்து விடும் போது அப்பா வந்து அந்த கயரை அவுத்து விட்டுட்டு மச்சான் காலை போ அப்படின்னு சொன்னா மட்டும்தான் போவாங்க. அது வரைக்கும் சும்மா நிப்பா. மத்த மாடெல்லாம் வந்து இப்படி விளையாண்டுட்டே இருக்கும். இது வந்து அப்பா சொல்றத நல்லா கேட்கும்.
ஆனா அப்ப நினைச்சீங்களா, ஓ காளைக்கும் வந்துட்டு அந்த பொசசிவ்னஸ் அந்த குணம் இருக்கு அப்படின்னு?
ஆ ஆமா, அது வந்து நிறைய இருந்துச்சு. ஆஹ் ரொம்ப பாசமா வந்து அப்பா மேல இருப்பாங்களா, அதனால அவங்க வந்து ஏதாவது எங்க கிட்ட பேசினாவோ இல்ல ம- வேற மாடை பார்த்துட்டாவோ அவங்களுக்கு ரொம்ப இதுவா இருக்கும்.
ஆ.
ஆஹ் அது வந்து அப்படியே கோவமா கீழே அவங்க கொம்பை வந்து கீழே இது பண்ணி அப்படியே மேல தூக்கி தூக்கி மண்ணு அந்த இடமே ஃபுல்லா குழியாயிரும், அந்த அளவுக்கு ஆக்கிருவாங்க.
எப்படி விளையாடுவாரு? ஏன்னா இவர் ஒரு காலத்துல வடமஞ்சு வரட்டுல ரொம்ப ஃபேமஸ் மச்சக்காளை அப்படின்னு அவரை பத்தி சொல்லிருங்க.
ஆஹ் வடமாடுன்னு மட்டும் இல்ல, எல்லா இதுலயுமே இவங்க வந்து விளையாடுவாங்க. எதுல நம்ம வந்து விளையாட விடுறோமோ அதை அப்படியே செட் பண்ணி அவங்களுக்கு மைண்ட் செட் பண்ணிக்கிருவாங்க. ஆஹ் இதுலதான் நம்ம இப்ப- நம்ம வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்றத வந்து அவங்க கரெக்டா பண்ணிடுவாங்க. எல்லா மாடும் வந்து பின்னாடி உள்ள கால் மட்டும் தானே தூக்கும். இவங்க வந்து லெஃப்ட் சைடு வந்து ரெண்டு காலையும் கீழே வச்சுட்டு ரைட் சைடு தான் நல்லா இவங்க பயங்கர ஆக்டிவா இருப்பாங்க. ரைட் சைடு காலை வந்து தூக்கி விட்டு அப்படியே எல்லாரையும் அடிச்சு விட்டுரும்.
ம்.
யாருமே கிட்ட போகவே முடியாது, தொடவே முடியாது. ஃப்ரெண்டா பழகுறவங்க கிட்ட நல்லா இருக்கும். மத்தபடி வந்து நம்ம தார் கம்பு குத்தணும்லாம் தேவையில்ல. யாரு பின்னாடி வந்து தொட்டாலும் டக்குன்னு ப அவங்கள அடிச்சு அவங்க பறந்து விழுந்துருவாங்க அந்த சைடு. ஆனா ரொம்ப குத்தாது.
இவர் இவர் மூலியமா அவங்க ம், இவர் மூலியமா உங்க குடும்பத்துல அந்த சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கா?
இவங்க வந்து நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வந்து வடை இது மாட்டு பொங்கலுக்கு எங்கள் அங்கே போய் தோட்டத்தில் வந்து மாட்டு மாட்டு பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வச்சுட்டு வீட்டுக்கு வந்து இவங்களை கூட்டிகிட்டு வருவோம். அப்போ வீட்டை சுற்றி இருக்க எல்லாருமே வந்து மச்சக்காளையை பார்க்க வருவாங்க. இந்த இந்த செவர் இருக்கு பாருங்க, அந்த செவரில் வந்து இந்த குட்டி பசங்கெல்லாம் ஏறி நின்று பார்ப்பாங்க. கிட்ட வர்றதுக்கு பயந்துக்கிட்டு ஏறி நின்று ஏன் மச்சக்காளை வந்துருச்சு மச்சக்காளை வந்துருச்சுன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அதுதான். ஆஹ் அன்னைக்கு வந்து எல்லாருமே இந்த இந்த ஊர்ல இருக்க பல பேர், எங்க சித்தப்பா சேர்மன் முருகானந்தம் அவங்க பேரு, அவங்க அவங்க வந்து அவங்க வந்து எல்லாருக்கும் மா மாட்டு பொங்கல் அன்னைக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப ஆசையா மா மாடோட நின்று நம்ம மச்சக்காளையோட நின்று போட்டோ எடுத்துட்டு தான் போவாங்க. அன்னைக்கு வந்து ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. நம்மளோட நாளுன்னு அவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, ஆஹ் ரொம்ப ஜாலியா இருப்பாங்க அவங்க.
ஆனா உண்மையிலே இந்த சீர்வரிசைலாம் நிறைய பிரைஸ் வாங்கியிருக்காரு.
ஆமா, நிறைய அண்டா, அதுக்கப்புறம் வந்து தாம்பாளம், அதுக்கப்புறம் விளக்கே வந்து நிறைய இருக்கு. ஒரு ஆயிரத்துக்கு மேலேயே இருக்கும் விளக்கு. நல்லா ப இது பெருசு பெருசான விளக்கெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க.
அந்த சீர்வரிசையை பத்தி சொல்லிருங்க.
பைக்கு, ஆஹ் ரெண்டு பைக்கு, அப்புறம் சைக்கிள், ரேஞ்சர் சைக்கிள் வந்து மூணு வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் வாங்குவாங்க. எங்க அப்பா சொல்லுவாங்க, பாரு மாடு கூட இவ்வளவு வாங்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
எங்க என்ன வந்து திட்டிட்டு இருப்பாங்க, பாரு மாடை வளர்க்குறதுக்கு அதுதான் நிறைய வாங்கி தருது அப்படி சொல்லுவாங்க. பொண்ணுக்கு வந்து சீரு சேர்க்கணும்னா மச்சக்காளை மாதிரி ஒரு மாடை வளர்த்தோம்னாவே போதும்.
ம்ஹும். அந்த மாதிரி நீங்க உண்மையிலே பண்ணிருக்கீங்களா? மச்சக்கடை பிரைஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்களா?
ஆ நிறைய பேருக்கு வந்து கொடுப்பாங்க, அப்பா வந்து கொடுப்பாங்க. இந்த தாம்பாளம்லாம் நம்ம இந்த நிறைய பேர் வீட்டுக்கு வந்தா அவங்களுக்கு கிஃப்டா நம்ம கொடுக்கறதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஓகே, ரொம்ப நன்றி.
மச்சக்காளை வந்து எங்க வீட்டுக்கு இன்னொரு பிள்ளை மாதிரி தான். அது எங்க வீட்டோட அடையாளம். அதே மாதிரி நாட்டரசங்கோட்டைன்னு சொன்னாலே ஆஹ் மச்சக்காளை வந்து வெளியூர்கள்ல வடமாடுலையும் சரி எல்லாத்துலேயும் சரி நாட்டரசங்கோட்டைக்கு ஒரு அடையாளமாக தான் இது வரைக்கும் மச்சக்காளை இருந்திருக்கு. எங்க வீட்டோட அடையாளங்கிறத விட எங்க சொந்தம் பந்தம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அது ஜென்ரேஷன் தாண்டி ஜென்ரேஷன் தாண்டி எங்க வீட்டுல ஒரு மாடு இருக்கு, மச்சக்காளை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரேஷன் தாண்டி இது எங்களுக்கு ஒரு அடையாளமா இருந்துட்டு வருது மச்சக்காளை. அந்த அளவுக்கு எங்களுக்கு அது ஒரு எங்க குடும்பத்தோட ஒண்ணா ஒன்றிணைஞ்சிருச்சு.
machakaalai பற்றி சொல்லணுன்னா எங்கள் வீட்டில் ஒரு ஆள் தான். என்னை விட எங்கள் அப்பா என்னை பயங்கரமாக திட்டுவாங்க. machakaalai எங்கள் அப்பா திட்டவே மாட்டாங்க, அவ்வளோ இது. அதாவது machakaalai வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் இருக்குது. அது ஜல்லிக்கட்டு பே இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா முஸ் பெரிய விஷயமா பங்கேற்றது. நாங்கள் சிவகங்கையில் போய் போராட்டம் நடத்தி எல்லாமே பண்ணி பிரச்சனை பண்ணும்போது நடக்கும் போதெல்லாம் எங்கள் மச்சக்காளையை ஃபஸ்ட்டாக வச்சு சிவகங்கையில் நாங்கள் ஒரு பத்து போலீஸ்க்கு முன்னாடியே அவுத்து விட்டோம் பஸ் ஸ்டாண்டில். அந்தளவுக்கு ஃபேமஸானது. அதே மாதிரி கண்டுபிடி மஞ்சட்டில் தான் நான் அவுத்துக்கிட்டு இருந்தோம். எங்கள் தோட்டத்தில் ஒருத்தர் வேலைக்கு சேர்ந்தார். அவர் தான் முத முதல்ல இந்த வடத்தை பற்றி அறிமுகப்படுத்தி எங்களுக்கு சொல்லியே காமிச்சாங்க. அது வரைக்கும் எங்களுக்கு மாடை பற்றி எந்த இதுவுமே தெரியாது, யாருக்குமே பெருசாக இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை.
அவர் பேர் என்னது?
அப்போ அவர் பேர் எனக்கு மறந்துருச்சு, ஆனால் அவர் பேர் தெரில. கொஞ்ச நாள் தான் வந்திருந்தார். அவர் ட்ரெயின் பண்ணி தான் முத முதல்ல மச்சக்காளையை வடத்தில் கட்டணும் கெவரிப்பட்டி இந்த நடராஜபுரத்தில். அதுக்கப்புறம் விளாண்டதை பார்த்தோன்னே எங்களுக்கே ஆர்வம் வந்து எங்கள் அப்பா ஃபுல் டைமாகவே ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியில் எங்கேயுமே அவுக்கிறது இல்லை, உங்களை இதாகவே வடம் தான். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா நாங்களாம் எல்லோரும் ஒரு வடம் நடத்துனாங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் அடுத்த வடத்துக்கே அவுப்பாங்க. ஆனால் எங்கள் அப்பா வார வாரம் அவுப்பாங்க. எங்கள் சித்தப்பா பேரில் தான் மாடை வைப்போம். கேஆர்எல் முருகானந்தம் nattarasankottai machakaalai அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். டிஎம்கேல வந்து எங்கள் சித்தப்பா வந்து சேர்மனாக இருந்தாங்க. அப்போம்போது பார்த்தீங்கன்னா மச்சக்காளையோடைய சேர்மன் அப்படின்றது தான் எல்லாருக்குமே தெரியும். வளர்க்குறது எல்லாமே எங்கள் அப்பா எல்லாமே பண்ணுறது. எங்கள் சித்தப்பா மாடை தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் எங்கள் சித்தப்பா பேரில் தான் எல்லாமே பண்ணுவாங்க, எல்லாமே நடந்தது எல்லாமே. அந்தளவுக்கு எங்கள்கிட்ட ரொம்ப க்ளோஸ்டு. எனக்குமே மாடுக்கு பற்றி பெருசாக தெரியாது. வந்து பழகுனதுக்கு அப்புறமா தான் எனக்கே ஒரு தனியாக ஒரு இது வந்துடுச்சு, மாடு வளர்க்கணும் அப்படின்ட்டு. பயங்கரமாக ஆடுவாங்க. இவங்களுடைய விளையாட்டுக்கு ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் வந்து நிறையா ஜாஸ்தி. நிறையா ஊர், அதாவது எங்களுக்கே தெரியாது இந்த மாதிரி இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்ட்டு. எங்களுக்கு தெரியாமல் மச்சக்காளை ஃபேன்ஸ் கிளப்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கோசக்குறிச்சிக்கு ஈக்குவலாக வந்தாங்க. சிவகங்கை மாவட்டத்திலே ரெண்டாவது இதாக வந்தாங்க. ஒரு ஜஸ்ட் இதில் வந்து ரெண்டாவது இதில் வந்துட்டாங்க. பயங்கரமாக பார்த்தீங்கன்னா நம்ம டாரஸு லாரி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கே தெரியாது. நாங்கள் போகும்போது பார்ப்போம், பார்த்தா எங்கள் மச்சக்காளை ஃபோட்டோவை போட்டு மச்சக்காளைன்னு போட்டிருப்பாங்க, nattarasankottai machakaalai அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்தளவுக்கு நிறையா ஃபேமஸ் ஆகி நம்ம பேரெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கு.